Hi friends, welcome to Rajini Arumugam. Sun பிக்சர்ஸ்ல இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு தான் தலைவரோட ரசிகர்கள் வந்து கடும் கோபத்தில் இருக்காங்க. எப்பா சன் பிக்சர்ஸ் அப்டேட் விட்டா சொல்லிட்டு விடுங்கப்பா. ஏன்னா தலைவரோட ரசிகர்களுக்கே ரொம்ப பேருக்கு தெரியாது. தலைவரோட கூலி படத்தோட அப்டேட் தான். அந்த அப்டேட்ல வந்து பவர் கோஸ் வைப் அப்படின்னு ஒரு தீம் மியூசிக் வெளியிட்டிருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு சில காட்சிகளை வந்து வீடியோவா வெளியிட்டிருக்காங்க சன் பிக்சர்ஸ். அதை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து பயங்கரமான வெறித்தனமா இருக்குது. இந்த வீடியோவை பார்க்கும்போதே தலைவருடைய ரசிகர்களுக்கு பயங்கரமான சந்தோஷம். ஸோ கூலியில் தலைவருடைய சீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படி கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. கண்டிப்பாக வந்து 1000 கோடி அடிக்க போகுது. லோகேஷ் ரஜினிகாந்த் கூட்டணியில் ஒரு தரமான சம்பவமாக இருக்க போகுது. தலைவர்னாலே சம்பவம் தானே. <laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.